உங்கள் மனைவியின் உணர்வுகளை காயப்படுத்தாமல் அவளைத் திருத்த வழிகள். ஒன்று, அவளை நோக்கிக் கத்தாதீர்கள். உங்கள் குரலைக் குறைத்துக் கொள்ளுங்கள். அவள் குழந்தை அல்ல, நீங்கள் திருத்தலாம், ஆனால் ஏன் கத்த வேண்டும்? இரண்டு, அன்பு செய்யுங்கள். திருத்தம் என்பது அன்பில் செய்யப்பட வேண்டும். வேறு எந்த வகையிலும் செய்தால் அது விமர்சனமாகவும் கண்டனமாகவும் மாறும். மூன்று, விமர்சிக்காதீர்கள். அவளை விமர்சிப்பதை நிறுத்துங்கள். மாறாக காதலில் சரி செய்யுங்கள். பெரும்பாலானவர்கள் அதை ஆக்கப்பூர்வமான விமர்சனம் என்று கூறுவார்கள். ஆனால் உண்மையில் இது பிழைகள் மற்றும் தவறுகளைச் சுட்டிக்காட்டுவதன் மூலம் மறுப்பைக் குறிக்கிறது. திருத்தம் என்பது தவறுகளுக்கு சிறந்த விருப்பங்களை வழங்குவதற்கான செயல். திருத்தமும் விமர்சனமும் ஒருபோதும் ஒன்றல்ல. நான்கு, சரியானதைக் கூறி அவளைப் புகழ்ந்து பேசுங்கள். நீங்கள் எதையும் செய்யாதபோது அவளை சரிசெய்வது தவறு. உங்கள் மனைவியின் நல்ல செயல்களைப் பாராட்டும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஐந்து, உங்கள் குழந்தைகள் முன் அதைச் செய்யாதீர்கள். உங்கள் குழந்தைகள் முன்னிலையில் உங்கள் மனைவியை திட்டுவதைத் தவிர்க்கவும். குழந்தைகள் முன் மனைவியை தொடர்ந்து திருத்துவது அவளை அவமதிக்கச் செய்யும். ஆறு, பொது இடங்களில் அவளை திருத்தாதீர்கள். பொதுவில் உங்கள் மனைவியை திருத்துவதைத் தவிர்க்கவும். அது உங்களை ஒரு பண்புள்ளவராகக் காட்டாது, மேலும் அவளுடைய சுயமரியாதையை பாதிக்கும். ஏழு, கோபத்தில் திருத்தத்தைத் தவிர்க்கவும். கோபம், கூச்சல், வம்பு, அடி, பிரச்சனையில் உங்கள் மனைவியை திருத்துவதை நிறுத்துங்கள். உண்மையான ஆண்கள் அதைச் செய்ய மாட்டார்கள். எட்டு, அவளை வேறு எந்தப் பெண்ணுடனும் ஒப்பிடாதீர். உன் தோழி என்ன செய்கிறாள் என்று உனக்குப் புரியவில்லையா? நம் அண்டை வீட்டு மனைவியிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியவில்லையா? இவ்வாறு அவளைத் திருத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் அவளை மற்ற பெண்களுடன் ஒப்பிட்டுப் பேசக்கூடாது. ஒன்பது, பழைய பிரச்சினைகளைக் குறிப்பிடுவதைத் தவிர்க்கவும். விவாதிக்கப்பட்டு தீர்க்கப்பட்ட பிரச்சினைகளைப் பற்றி மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டு பேசுவதை தவிர்க்கவும். பத்து, அமைதியின் போது அதைச் செய்யுங்கள். பெரும்பாலான கணவர்கள் கோபத்தின் உச்சத்தில், தவறான புரிதலின் உச்சத்தில், கோபம் ஏற்கனவே கூரையைத் தாக்கியிருக்கும் போது திருத்த விரும்புகிறார்கள். அது திருத்துவதற்கு சிறந்த நேரம் அல்ல. அது எந்தவித பலனையும் தராது. பதினொன்று, உதவிக்கரம் கொடுங்கள். திருத்துவதற்கான சிறந்த வழி முன்மாதிரியாக வழிநடத்துவது, உதவிக்கரம் நீட்ட சமையலறைக்குள் அடியெடுத்து வைப்பது. மனைவி சிறப்பாகச் செய்கிறார்கள், அவளின் வேலையை பாராட்டுங்கள். சிறந்த மனைவியாகவும் தாயாகவும் இருக்க அவளை ஆதரியுங்கள். உங்கள் மனைவி உங்கள் வாழ்க்கையில் ஒரு தேவதையாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் முதலில் அவளுக்காக ஒரு சொர்க்கத்தை உருவாக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.